அனைவருக்கும் வணக்கம். வருகிற ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் பொதுமக்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய புதிய விதிகளும் முக்கியமான அறிவிப்புகளும் அமலுக்கு வர உள்ளன. இதுல என்னென்ன புதிய மாற்றங்கள் ஏற்பட உள்ளன என்பதை பற்றியும் என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் பல புதிய விதிகள் அமலுக்கு வர உள்ளன. அது என்னென்ன மாற்றங்கள் என்று நீங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் வீட்டு உரிமையாளர்களுக்கான வாடகையில் டிடிஎஸ் விலக்குக்கான வரம்பு ஆண்டுக்கு ரூபாய் 6 லட்சமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த வரம்பு ஆண்டுக்கு ரூபாய் 2,40,000 இருந்தது. மூத்த குடிமக்களுக்கான டிடிஎஸ் விலக்கு 1 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. டிடிஎஸ் விலக்கு வரம்பு முன்பு ரூபாய் 50,000 இருந்தது. ஏப்ரல் 1 முதல் நீங்கள் வீட்டுக் கடன் வாங்கினால் முன்னுரிமை துறை கடனின் கீழ் பெரிய நகரங்களில் ரூபாய் 50 லட்சம் வரையிலும், நடுத்தர நகரங்களில் 45 லட்சம் வரையிலும், சிறிய நகரங்களில் 35 லட்சம் வரையிலும் கடன் வாங்கலாம். பல வங்கிகள் ஏப்ரல் 1 முதல் தங்கள் ஏடிஎம் பணம் எடுக்கும் கொள்கையை மாற்ற உள்ளன. பிற வங்கிகளின் ஏடிஎம்களில் இருந்து பணம் எடுப்பதற்கான வரம்பு குறைக்கப்பட்டுள்ளது. புதிய விதியின் கீழ் வாடிக்கையாளர்கள் ஒவ்வொரு மாதமும் 3 முறை மட்டுமே பிற வங்கியின் ஏடிஎம்மில் இருந்து இலவசமாக பணம் எடுக்க முடியும். அதே சமயம் மே 1 முதல் நிதி பரிவர்த்தனைகளுக்கு கூடுதலாக 2 ரூபாய் வசூலிக்கப்படும். கிரெடிட் கார்டு வெகுமதிகள் மற்றும் சலுகைகள் திருத்தப்படுகின்றன. ஏப்ரல் 1 முதல் எஸ்பிஐயின் சிம்பிளி கிளிக் ஸ்விக்கி வெகுமதிகள் 5x ஆக குறையும். மேலும் ஏர் இந்தியா சிக்னேச்சர் புள்ளிகள் 30இலிருந்து 10ஆக குறைக்கப்படும். IDFC first bank club Vistara milestone சலுகைகளை நிறுத்தும். எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சி வங்கி, இந்தியன் வங்கி, ஐடிபிஐ வங்கி மற்றும் பஞ்சாப் மற்றும் சிந்து வங்கி உள்ளிட்ட பல வங்கிகள் தங்கள் எஃப்டி வட்டி விகிதங்களை திருத்தி வருகின்றன. அதிக வருமானம் தரும் சிறப்பு எஃப்டி கால அவகாசங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மாதமும் முதல் நாளில் எண்ணெய் நிறுவனங்கள் எல்பிஜி சிலிண்டர் விலைகளை மாற்றியமைக்கின்றன. ஏப்ரல் 1, 2025 அன்று வீட்டு உபயோகம் மற்றும் வணிக எல்பிஜி சிலிண்டர்களுக்கான புதிய விலைகள் அறிவிக்கப்படும். வங்கி மோசடியை தடுக்க பல வங்கிகள் நேர்மறை பேமெண்ட் முறையை செயல்படுத்துகின்றன.
ரூபாய் 5000க்கும்
அதிகமான காசோலை பரிவர்த்தனைகளுக்கு வாடிக்கையாளர்கள் காசோலை எண், தேதி, பணம் பெறுபவரின் பெயர் மற்றும் தொகையை சரிபார்க்க வேண்டும். இது மோசடி வழக்குகளை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 2025க்கான டிஏ உயர்வு பற்றிய அறிவிப்பு இந்த மாதம் வரும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவலை படி மற்றும் அகவலை நிவாரணம் ஆகியவை 2% அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனுடன் டிஏ அரியரும் சேர்ந்து ஏப்ரல் மாதம் முதல் ஊழியர்கள் அதிகரித்த ஊதியத்தை பெறுவார்கள். ஏப்ரல் 1 முதல் மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அமலுக்கு வரும். தேசிய ஓய்வூதிய அமைப்பின் கீழ் உள்ள ஊழியர்கள் விருப்பப்பட்டால் இந்த புதிய ஓய்வூதிய முறையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் அதன் ரூபே டெபிட் செலக்ட் கார்டில் புதிய அம்சங்கள் சேர்க்க உள்ளது. விமான நிலைய லவுஞ்ச் அணுகல், காப்பீட்டுத் தொகை, பயணம், உடற்பயிற்சி மற்றும் நலவாழ்வு போன்ற வசதிகள் இதில் அடங்கும். இந்த மாற்றங்கள் ஏப்ரல் 1 முதல் அமலுக்கு வரும்.
SBI, Punjab national வங்கி உள்ளிட்ட பல வங்கிகள் தங்கள் சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பு விதிகளை திருத்தி வருகின்றன. அதன்படி கணக்கு வைத்திருப்பவர் குறைந்தபட்ச இருப்பை பராமரிக்க வேண்டிய பகுதி அடிப்படையில் இனி புதிய வரம்பு நிர்ணயிக்கப்படும். குறைந்தபட்ச இருப்பை பராமரிக்காமல் இருந்தால் அதற்கு அபராதம் விதிக்கப்படலாம். டிவிடெண்ட் வருமானத்தில் டிடிஎஸ் வரம்பு ஒரு நிதியாண்டுக்கு 5000 ரூபாயில் இருந்து ரூபாய் 10,000ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்டுகளில் இருந்து கிடைக்கும் வருவாய்க்கும் இதே விதி பொருந்தும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கார்டில் தொடர் மோசடிகள் நடப்பதாக தொடர்ந்து புகார் அளித்த வண்ணம் உள்ளது. அதனை சரி செய்யவே மத்திய அரசு சமீபத்தில் ரேஷன் அட்டையுடன் ஆதார் கார்டு இணைக்க உத்தரவிட்டது. இந்த செயல்முறைகளை முடிக்க அரசு மார்ச் 31ஆம் தேதி கால அவகாசம் கொடுத்துள்ளது. ஒருவேளை இந்த கால அவகாசத்திற்குள் ரேஷன் அட்டையோடு ஆதார் இணைத்தல், கைரேகை பதிவேற்றம் செய்தல், KYC சரிபார்த்தல் போன்றவற்றை முடிக்காவிட்டால் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்படும் என்று அறிவித்துள்ளது. ஏப்ரல் 1 முதல் பயனர்கள் தங்கள் மொபைல் எண்களை புதுப்பிக்கவில்லை என்றால் வங்கி சேவைகளுக்கான அணுகலை இழக்க நேரிடும். தங்கள் மொபைல் எண்ணை மாற்றி அதை தங்கள் வங்கியில் புதுப்பிக்காதவர்கள், தங்கள் எண்ணை செயலிழக்க செய்த பயனர்கள், பழைய எண்கள் வேறொருவருக்கு ஒதுக்கப்பட்ட UPI பயனர்கள் ஆகியவர்களுக்கு இது முக்கியமானது. அழைப்புகள், செய்திகள் அல்லது பிற சேவைகளுக்கு பயன்படுத்தப்படாத செயலற்ற எண்களும் அகற்றப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.